நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 21, 2025 வெள்ளிக்கிழமை மீனராசிக்காரருக்கான இன்றைய ராசி பலன். மீனம் 12 ராசிகளிலேயே கடலை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து நதிகளும் ஆறுகளும் கடைசியாக போய் கலக்க போகிற இடம் வந்து கடல் தான். எல்லாருமே கடலில் தான் போய் சங்கமிக்க போகிறோம். அதாவது உலகில் பல மதங்கள் இருந்தாலும் இறைவன் சொல்லக்கூடிய கடலில் தான் எல்லாம் வந்து கலந்தாகணும். பல பல நமக்கு உள்ள நிறைய வேறுபாடுகள் இருக்கலாம், வழிபாட்டு முறைகள் இருக்கலாம், நிறைய குண வேறுபாடுகள் இருக்கலாம். மனிதர்களும் விலங்குகள் பறவைகள் எல்லா விதமான உயிர் ஜீவங்களுமே ஒவ்வொரு அறிவுகளில் வித்தியாசப்படலாம். ஆனால் கடைசியில் எல்லாருமே யாரை போய் அடைய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுளை தான் போய் அடைய போகிறோம். அதே போல தான் மீனராசி வந்து ஒரு அருமையான ஒரு வீடு, வாழ்வினுடைய முடிவை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. ராசிக்கு 12ஆம் இடம் அப்படிங்கிறது சொர்க்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு வீடு. மரணத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய மறுஜென்மத்தையும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெறக்கூடிய ஒரு அருமையான வீடு தான் இந்த மீனம். ஸோ இந்த மீனம் அப்படிங்கிறது எப்பொழுதுமே இந்த ராசிக்காரங்க ஒரு நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் திறமைசாலிகளாகவும் தான் இருப்பாங்க. பிறருக்கு மனசறிந்து துரோகம் செய்யக்கூடாதவங்களாகவும் இங்கே இருப்பாங்க. எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களாகவும் இங்கே இருப்பாங்க. ஸோ இன்றைய தினம் உங்கள் ராசியிலேயே சுக்கிரனும் ராகுவும் சூரியனும் சேர்ந்திருக்கிறாங்க. சூரியன் என்பவர் தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு இடம். சில பேருக்கு தலை பாவகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கண்களை வந்து பாதிக்கும். சில பேருக்கு கண் சிவந்த மேனிக்கே இருக்கும், தலை சூடு அதிகமாக இருக்கும், உடலில் பிரச்சனைகள் வந்து தலை சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேர் தங்களுடைய மனசை வந்து காயப்படுத்தக்கூடிய அளவில் இல்லைன்னா சீக்கிரமாக கோபம் வரக்கூடிய மாதிரி விஷயங்களில் நம்ம சுற்றி இருக்கவங்க வந்து செய்வாங்க. அதன் மூலமாக ரொம்ப பதட்டம் ஆவாங்க, ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. ஸோ கோவத்தையும் நிதானத்தையும் மட்டும் நீங்கள் வந்து கைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து நிச்சயமாக நன்றாகவே இருக்கும். அதே போல் உங்களுடைய ராசியிலேயே இந்த ராசிக்கு 8ஆம் அதிபதி சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து இருக்கனால சிலருக்கு பெண்கள் ரீதியான எதிர்பாலினத்தவர்கள் ரீதியான தொந்தரவுகள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதல் அமைப்புகளில் மனம் சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும். அதிலும் குறிப்பாக அவர்களுக்குடைய மருத்துவ செலவுகளுக்கு உங்களுடைய பணம் வந்து செலவாகணும் அப்படிங்கிற அமைப்பும் போயிட்டுருக்கு. ஸோ மீனராசிக்காரங்க எல்லா விதத்திலையும் நீங்கள் கவனமாகவும் நிதானத்தோடும் எதிர்பாலினத்தவர்கள்கிட்டே வந்து ஒரு நளினமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கு உங்கள் சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சில மன கஷ்டங்களோ குழப்பங்களோ உங்களை வந்து அடையணும் அப்படிங்கிற விதி இருக்கிறனால கணவன் மனைவி கிட்டே இருக்கக்கூடிய வீண் வாக்குவாதங்கள் வேண்டாம், சண்டை சச்சரவுகள் வேண்டாம். யாரோ ஒருத்தவங்க வந்து விட்டு கொடுத்து போவது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக பண விஷயத்தில் இன்றைய நாள் ஒரு அருமையான நாள் தான். ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக உங்களுக்கு பணம் வந்து சேரும். உங்களுடைய உழைப்பை பார்த்து உங்கள் திறமையை பார்த்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது. சில பேர் வந்து வேலை மாற்றத்தின் மூலமாக சம்பள உயர்வு கிடைக்கிறது.
தொழில் செய்து கொண்டிருக்கிறவங்களுக்கு புதுவிதமான ஆர்டர்கள் கிடைத்து அந்த ஆர்டரின் மூலமாக பண வரவு வரக்கூடிய அமைப்பு, திறமை வந்து மிளிரக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய அமைப்புகளில் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புலாம் இன்னைக்கு உண்டு. குறிப்பாக மீனராசிக்காரங்க அந்தரங்க உறுப்புகள் சம்மந்தப்பட்ட ஏதாவது வகையான ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா முறையான மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனம் தேவை. ஏன்னா பிசிஓடி போன்ற பிரச்சனைகளில் ஆல்ரெடி நீங்கள் பாதிக்கப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கு கொஞ்சம் அதிகமான வலி வருவதற்கான வாய்ப்புகள்லாம் எனக்கு உண்டு. பயமுறுத்துறதுக்காக சொல்லல, இருந்தாலும் உங்கள் ராசி அமைப்பு நன்றாக இருக்கிறனால உங்கள் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவரை வந்து முறையாக அணுகி மருத்துவ சிகிச்சை பெறுவது சிறப்பாக இருக்கும். அதே போல் தேவையற்ற பொருட்களை விலை கொடுத்து அதிகமாக வாங்காதீங்க. நம்மளுடைய மனசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லக்ஸரியஸ் ஐட்டத்தை நோக்கி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து ரொம்ப நீங்கள் உஷாராக இருக்கணும். அதே போல் பரு வயதில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க காதல் போன்ற அமைப்புகளை ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையற்ற நபரை வந்து நீங்கள் சந்திக்கக்கூடிய காதல் அமைப்புகள் வந்து வரக்கூடிய அமைப்புகளாக உண்டு. ஸோ அதில் மட்டும் நீங்கள் உஷாராக இருக்கணும். நன்றி.